அனைவருக்கும் வணக்கம். யான் எமது சத்குருநாதர் shiradi சாய் பகவானை வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகின்றேன். பகவானின் குழந்தைகளாகிய உங்கள் அனைவருடைய ஆத்ம உள்ளங்களை லிங்கங்களாக பாவித்து வணங்கி மகிழ்கின்றேன். இன்றைக்கு நாம் அனைவரும் முதலில் குருவை போற்றிவிட்டு பிறகு பகவான் நமக்காக அறிவுறுத்திய சில மறைபொருள் சூக்ஷ்ம விளக்க உரைகளை பார்ப்போம். வாருங்கள் எமது குழந்தைகளை. குருவின் வழியே நம் அனைவருக்கும் ஆதி ஆதி, குருவின் விழியே நம் அனைவருக்கும் தீபம் தீபம், குருவின் மொழியே நம் அனைவருக்கும் வேதம் வேதம், குருவின் பதமே நம் அனைவருக்கும் காப்பு காப்பு. நம்முடைய சத்குருநாதர் shiradi பகவானுடைய இருப்பத நிழலை முப்போதும் காப்பு காப்பு எமது குழந்தைகளை. பரபிரமே குருவாக வெளிப்படும் அவதார புருஷரை உணர்ந்து கொள்வீராக. பரபிரமே குருவாக வெளிப்படும் அவதார புருஷரை பற்றி பேசுவீர்களாக. பரபிரமே குருவாக வெளிப்படும் அவதார புருஷரை சேவிப்பீர்களாக. பரபிரமே குருவாக வெளிப்படும் அவதார புருஷரையே நமஸ்கரிப்பீர்களாக. தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திருநாம ஜப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே எமது குழந்தைகளே. இந்த உயரிய அருள்மொழிகளுடைய மூல சுக்ஷமத்தை புரிந்து கொண்டு குருவினுடைய நாமத்தை ஜெபித்து அன்றாட இக வழிபாட்டில் நாம் நமக்கு ஏற்றாற்போல தினந்தோறும் விளக்கேற்றி இறை வழிபாட்டில் குருவினுடைய அருள்மொழிகளை பின்பற்றி சிலாரூபத்தை வழிபட்டு நாம் உயரிய இறை பண்புகளோடு நம்மை உட்புகுத்தி கொண்டு வாழ்ந்தோம் என்றால் கண்டிப்பாக ஒரு உயரிய தன்மையை நமக்கு நாமே வித்திட்டுக் கொள்ள முடியும் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே இல்லறமே நல்லறம், அதாவது அறம் சார்ந்த உயரிய தன்மைகளை பற்றி நீங்கள் அனைவரும் வாழ்ந்தீர்கள் என்றால் அந்த இல்லறம் நல்லறமாக இருக்கின்றது. அங்கே நீங்கள் எந்த நாமத்தை உச்சரித்து உங்களுக்கென்று உரிய வழிபாட்டில் எம்மோடு பிணைந்து கொண்டு இருக்கின்றீர்களோ அவ்வாறாக நான் உங்களுடைய இல்லறத்தில் வெளிப்பட்டு உங்களுக்கு உரிய முழுமைத்தன்மையை யான் வழங்குவேன் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே இல்லறமே இறையறம், ஆகவே நீங்கள் ஒவ்வொருவரும் ஒரு இகஜக யோகியாக, அதாவது கர்ம யோகியாக வாழ வேண்டும் என்பதே என்னுடைய ஆவலாக இருக்கின்றது. இதற்குத்தான் பல்வேறு நிலைகளில் யான் உங்களோடு எம்முடைய ஆற்றலை உட்புகுத்தி கொண்டு நீங்கள் எவ்வாறு பாவிக்கிறீர்களோ அவ்வாறாக யான் உங்களுக்குள் உருவேற்றிக் கொண்டு உங்களுக்காக முனைந்து பாடுபடுகின்றேன். ஆகவே எம்மை ஆழமாக பிணைந்து கொண்டு எம்முடைய உறுதிமொழிகளை பின்பற்றி நீங்கள் மிகச்சிறந்த உயரிய மனித உயிர்களாக கடைத்தேற்றம் அடையவே யான் மிகுந்த விழிப்புணர்வோடு அல்லும் பகலும் உங்களுக்காக சேவகம் செய்ய முனைப்போடு காத்திருக்கிறேன் என்று பகவான் கூறுகிறார். ஆகவே எமது குழந்தைகளை இறைவன் இருக்கின்றார் என்பதனுடைய தீவிர விழிப்புணர்வை ஆன்மீக உணர்வாக நாம் கருத வேண்டும். அதாவது நமக்குள்ளே இருக்கின்ற இறையாற்றலை வெளிப்படுத்திக் கொள்ள ஒரு குருவினுடைய அனுகிரகமும் வழிகாட்டுதலும் மிக அவசியமாகின்றது. ஆகவே நம்முடைய மனமானது மாயை சார்ந்த பல்வேறு நிலைகளால் ஆட்கொள்ளப்பட்டு அது செயல்பாடாக உருவேற்றப்படுகின்றது. இந்த இடத்தில் மனமே குருவாக இருக்கின்றார். ஆகவே அந்த எண்ண அதிர்வுகளை, மாயை சார்ந்த அனைத்து செயல்களை மிக ஆழமாக கவனித்து ஒரு உயர்ந்த நிலைக்கு நாம் நம்மை உட்புகுத்திக் கொள்ள பகவான் பல்வேறு நிகழ்வுகளை அவர் நமக்கு ஊட்டுகின்றார். ஆகவே அவ்வாறாக ஒரு இறை பற்றிய தீவிர அதிர்வை அளிப்பவர் குருவாக இருக்கின்றார். இந்த தீவிர விழிப்புணர்வே ஆன்மீக உணர்வாக இருக்கின்றது என்று பகவான் கூறுகின்றார். அதாவது இறைவன் மீது கொண்டுள்ள ஆன்மீக உணர்வை அதிகரிப்பது நம்முடைய ஆன்மீக பாதையினுடைய முக்கியமான அம்சமாக இருக்கின்றது. ஆகவே ஒவ்வொருவரும் தனித்துவமான இந்த அகவழி பயணத்தில் நாம் உணர்ந்து தெளிந்து நமக்குரிய பாதை நாம், அதாவது குருவை தேர்ந்தெடுப்பதும் அவரை உருவேற்றிக் கொள்வதும் நம் கையில் இருக்கின்றது. ஆகவேதான் இறைவன் மீது தீவிர ஆன்மீக உணர்வை நாம் உட்கொள்ளும் பொழுது அது இறைவன் மீது தீவிர பக்தி மேன்மேலும் உருவாக வழிவகுக்கிறது. அதாவது இவ்வாறு தீவிர பக்தி உருவாகும் பொழுது நம்மை பற்றி எண்ணம் எதுவும் இல்லாமலே இறைவனை பற்றி மட்டுமே சிந்தனை செய்கின்றோம் அல்லவா எமது குழந்தைகளை. இந்த நிலையைத்தான் நம்மை மேன்மேலும் அதிகரிக்க பகவான் முனைந்து பாடுபடுகின்றார். இவ்வாறாக இந்த நிலையை அடைந்த பின் இறைவன் நம் மீது அருள் பொழிய நாம் மேன்மேலும் ஆனந்தத்தை அனுபவிக்கின்றோம் அல்லவா? அதாவது ஆன்மீக பயிற்சியை செய்வதால் தான் ஆன்மீக உணர்வு விழிப்படைந்து உயர்ந்த நிலையை அடைய முடியும் என்று பல சாதகன் எண்ணுகிறான். தத்துவ ரீதியாக இது சரியாக இருப்பினும் ஆன்மீக பயிற்சி செய்யும் சகலராலும் இந்நிலையை இலகுவாக அடைய முடியும் என்று உத்தரவாதம் இல்லை என்று பகவான் கூறுகின்றார். அதாவது அனைவராலும் ஒரு உயர்நிலை அடைய முடியாது. ஏனென்றால் நாம் அனுபவிக்கும் ஆன்மீக உணர்வு ஆன்மீக பயிற்சியினால் மட்டுமே ஏற்பட்டதெனில் அதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். ஒரு ஆன்மீக உயர்ந்த நிலையானது ஒரு பயிற்சியின் மூலமாக ஏற்பட்டிருக்க முடியாது. அதற்கு மேல் அதற்கான பல காரணங்கள் இருக்கின்றது என்று பகவான் கூறுகின்றார். அதாவது ஆன்மீக பயிற்சி மேற்கொள்வதன் நோக்கமானது இறைவனோடு ஒருங்கிணைவதில் உள்ள தீவிர ஆர்வம், நமது ஆழ்மனதில் இறைவனை பற்றி உருவாக்கியுள்ள மையம், ஒருவர் செய்யும் ஆன்மீக பயிற்சி மற்றும் அவர் பின்பற்றும் ஆன்மீக பாதை போன்றவை அக்காரணிகளாக இருக்கின்றது என்று பகவான் கூறுகின்றார். அதாவது உங்களுடைய தீவிர ஆர்வமும் ஆழ்மனதில் நீங்கள் இறைவனை பற்றி உருவாக்கியுள்ள அந்த மைய புள்ளியும் உங்களுடைய ஆன்மீக பயிற்சியும் பின்பற்றுகின்ற பாதையும் உங்களுடைய சொல்லும் செயலும் எண்ண அதிர்வுகளும் அதற்கு காரணிகளாக அமைகின்றது என்று பகவான் கூறுகின்றார். அதாவது விரைவாக ஆன்மீக உணர்வை அதிகரிக்க முதலில் நமது ஆன்மீக உணர்வை அதிகரிக்கும் விஷயங்கள் யாவை என தெரிந்து கொண்டு அதன்பின் முக்கியமாக அவற்றை நடைமுறைப்படுத்துவது சால சிறந்ததாக இருக்கின்றது என்று பகவான் கூறுகின்றார். அதாவது உலக வாழ்க்கை அல்லது ஆன்மீக பயிற்சி எதுவாக இருப்பினும் அனைத்தையுமே அது குருவிற்கு செய்யும் சேவை என நாம் எண்ணி செய்வதால் ஆன்மீக உணர்வு மிக அதிகமாக அதிகரிப்பதில் அதிகபட்ச பலனும் கிடைக்கின்றது என்று இங்கே பகவான் குறிப்பிடுகின்றார். அதாவது குரு என்பவர் யார் என்பதை பற்றியும் ஒரு சாதகருடைய வாழ்வில் குருவினுடைய முக்கியத்துவம் என்னென்பது பற்றி இங்கே சில விளக்கங்களை அளிக்கின்றோம், கேளுங்கள். இறைவனின் வெளிப்படாத, அதாவது நிர்குண வழிகாட்டும் தத்துவத்தின் மனித, அதாவது சகுண ரூபமே குரு என்பவர் ஆவார். அதாவது மனித ரூபமே குருவாக இருக்கின்றார். இங்கே நிர்குண வழிகாட்டும் தத்துவத்தின் மூலமாக மனித ரூபமே குருவாக இருக்கின்றார். இந்த வாழ்க்கை இறைவனுடைய கருணையால் நாம் பெற்ற பரிசு ஆகும். அதாவது இறைவனை உணர்ந்து அவருடன் ஒன்றர இணைந்து பிறப்பு இறப்பு சக்கரத்திலிருந்து விடுவிக்கும் பொருட்டுதான் பல ஜென்மங்களாக குரு அல்லது இறைவனுடைய வழிகாட்டும் தத்துவம் பொறுமையாக நம்முடன் பயணித்திருக்கின்றது. அதாவது ஒன்றோடு ஒன்று நாம் பிணைந்திருக்கின்றோம்.
பண்பாடு, கலாச்சாரம், குரு வழிபாடு இவ்வாறாக நாம் ஒருங்கிணைந்து இந்த வாழ்க்கை பயணத்தில் இருக்கின்றோம். இறைவனுடன் ஒன்றிருக்கும் நிலையில் அமைதியில் திளைக்கிறோம். அதாவது இறைவனோடு ஒன்றிருக்கும் பொழுது சரீரபாவனையின்றி நாம் என்கிற தன்மையில் நம்மினுள் பேரானந்தம் வெளிப்படுகின்றது. குரு எவ்வளவு தூரம் நம்மை வழிகாட்டி வளர்த்து விடுகின்றார் எனவும், நம்மை திரும்ப திரும்ப காப்பாற்றி அவர் அவருக்குள்ளே வைத்திருக்கிறார் எனவும் புரிந்து கொள்கையில்தான் நம்முடைய நன்றியுணர்வு மேலோங்குகிறது அல்லவா? எமது குழந்தைகளை குருவினுடைய அனுகிரகமும் ஆசீர்வாதத்தையும் பெற்று அவருடைய அரவணைப்பில் நாம் இருக்கும்பொழுது நம்மிடமிருந்து மிகுந்த ஒரு உச்ச ஸ்தாயில் நன்றியுணர்வு மேலோங்குகின்றது. இதனை ஒவ்வொருவரும் உணர்ந்தால் மட்டுமே வெளிப்படுத்த முடியும். ஆகவே அந்த குருவோடு இணைந்து அவர் செய்கின்ற அந்த அற்புதத்தையும் வழிகாட்டுதலையும் அனுகிரகத்தையும் நாம் ஒவ்வொருவரும் உணரும் போதுதான் அதனுடைய முழுமைத்தன்மையை நாம் புரிந்து கொள்ள முடியும். ஆகவே நாம் குருவினுடைய ஆனந்தத்தை, ஸ்பரிசத்தை அவரோடு பிணைந்திருக்கும் பொழுது கிடைக்கின்ற அந்த முழுமைத்தன்மையை உணர்ந்து புரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும் என்று இங்கே கூறுகின்றோம். எமது குழந்தைகளை, குருவிற்கு செய்யும் சேவை இறைவனுக்கு செய்யும் சேவையாக இருக்கின்றது. ஏனெனில் மனமே குருவாக இருக்கின்றார், குருவே சிவமாக இருக்கின்றார். ஆதி ஆற்றல் கூட குருவில்லாமல் அவருடைய முழுமைத்தன்மையை இந்த உலகத்திற்கு பறைசாற்ற முடியாது எமது குழந்தைகளை. ஆகவே மனித ரூபத்தில் இருக்கும் இறைவனுக்கு செய்வது, சேவை செய்வது நமக்கு கிடைத்த மிக ஆனந்தமான மகிழக்கூடிய வாய்ப்பாக நாம் கருத வேண்டும். நம்மில் அனைவருக்கும் இது கிடைப்பதில்லை. எனினும் நாம் செய்யும் எல்லா காரியங்களையும் குருவிற்கு செய்யும் சேவையாக நாம் எண்ண வேண்டும். கண்டிப்பாக அங்கே நான் என்கின்ற அகந்தையின்றி எனது, நான் செய்கின்றேன், எனது வாழ்வு அனைத்தும் எம்மால் தான் தீர்மானிக்கப்பட்டது, எமது குழந்தைகள் நான் படிக்க வைத்திருக்கின்றேன், எனது செல்வாக்கு சகல ஐஸ்வர்யங்களும் நானே உருவாக்கியது என்பதெல்லாம் இந்த நான் எனது என்கின்ற தன்மையை நீக்கி நீங்கள் அனைத்து வஸ்துக்களும் குருவால் இறையால் வழங்கப்பெற்றது. அவர்கள் அனுகிரகம் செய்யவில்லை எனில் நம்மால் ஒரு வஸ்துவையும் உபயோகம் செய்ய முடியாது. அனைத்தும் இறை மிக ஆழமாக நமக்கு வழங்கியிருக்கின்றது. ஆகவே நாம் அதற்காக நான் என்கின்ற அந்த நிலையை விடுத்துவிட்டு அனைத்தும் இறைவன் கொடுத்த பாக்கியமாக கருதி போற்ற வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். அதாவது எல்லாம் இறைவனால் நடப்பதாகவும் எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ளும் வாய்ப்பாகவும் எண்ணுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். அதாவது நல்லதோ கெட்டதோ எல்லா சந்தர்ப்பங்களிலும் இது பொருந்துகின்றது அல்லவா எமது குழந்தைகளை. இவ்வாறு கற்கும் மனப்பான்மையோடு வாழ்க்கையை எதிர்நோக்கும் போதுதான் நாம் எப்பொழுதுமே ஆனந்தத்தில் திளைக்க முடிகின்றது. ஏனென்றால் இறைவன் நம் அருகிலே இருந்து எவ்வாறு ஒரு சிறந்த சாதகராக இருப்பது என நாம் எதிர்கொள்ளும் ஒவ்வொரு விஷயத்தின் மூலமும் நமக்கு கற்றுத்தருவதாக நாம் எண்ணுகிறோம் தானே. இதுதான் பாவித்தல். நம்மோடு இருப்பதாக பாவித்து நாம் என்கின்ற தன்மையில் நம்முடைய சரீர பாவனையின்றி நம்முடைய செயலையும் எண்ணங்களையும் கவனிக்க கற்றுக்கொள் அங்கே குருவினுடைய முழு ஸ்பரிசத்தையும் முழுமையாக அவரே நம்முடைய முழுமைத்தன்மையில் பிணைந்து கொண்டு இயங்குவதை நாம் கண்கூடாக உணர்ந்து புரிந்து கொள்ளலாம். இங்கே இறைவனுடைய அருளை பெற தடைகளாக இருப்பது என்னென்ன என்றால், அது இறைவன் எப்பொழுதுமே நமக்கு அருள் செய்கின்றார். அதாவது இறைவனுடைய அருளை பெறுவதற்குள்ள தடைகள் என்ன என்பதை நீங்கள் ஆழமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் அதனை உணர நமக்கு இருக்கும் தடை என்பது மும்மலங்கள். இறைவன் நமக்குள்ளே இருக்கின்றான். அவனை உணராமல் மாயை சார்ந்த பல விஷயங்கள் நமக்கு தடையாக இருக்கின்றது. நாமும் நான் எனது என்கின்ற அந்த அகங்கார சுவற்றை எழுப்பி வைத்திருக்கின்றோம். ஆகவே அந்த தடைகள் என்ன என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஆணவம், கன்மம், மாயை என்பர் பெரியோர்கள் எமது குழந்தைகளை. ஆணவம் என்பது நான் எனது என்ற தன்மையில் வருவது. கன்மம் என்பது எனது என்கின்ற அகந்தையால் பிறரை இழிவாகவும் குறைவாகவும் நினைப்பது, நடத்துவது, பொறாமைப்படுவது கன்மம் என்பது. மாயை என்பது வேடிக்கைகள் மூழ்கியிருப்பது. இவற்றை இந்த நொடி மட்டும் நீக்கினாலும் இறைவன் அருள்வதை நாம் உணரலாம் அல்லவா? ஆகவே பகவான் கூறுகிறார், முயற்சித்து பாருங்கள். இவ்வாறாக நீங்கள் இதை ஆணவம், கன்மம், மாயை இவற்றையெல்லாம் நீக்கி நீங்கள் சற்று ஒருபடி முன்னேறி பாருங்கள் என்று பகவான் கூறுகின்றார். அதற்காக உபாயமும் யான் கூறுகிறேன் எமது குழந்தைகளை, நான் என்பதை விட எனது என்பனவற்றை சற்றே விளக்குங்கள். பாருங்கள், நான் என்பதை விட எனது, என்னுடைய வஸ்து, யான் செய்கின்றேன், அனைத்தும் எம்மால் உருவாக்கப்பட்டது என்பதெல்லாம் சற்று விளக்குங்கள் என்று பகவான் கூறுகின்றார். அனைவரையும் உங்களுடைய ஒரு பிரதியாக பாருங்கள், உங்களுடைய ஒரு பிரதியாக பாருங்கள் என்று பகவான் கூறுகின்றார். மாயை விளக்க உலக ஓட்டத்திலிருந்து சில நிமிடங்கள் தள்ளி நின்று பாருங்கள் என்று கூறுகிறார். அதாவது சாட்சியாக பற்றின்மையோடு நீங்கள் மாயை விளக்க உங்களுடைய இயல் ஓட்டத்திலிருந்து சற்று சில நிமிடங்கள் தள்ளி நின்று பாருங்கள், சாட்சியாக உங்களை கவனிக்க கற்றுக்கொள்ளுங்கள் என்று பகவான் கூறுகிறார். ஆகவே எண்ணத்தையும் செயலையும் நீங்கள் உங்களுடைய இகவாழ்வில் இயக்க முறைகளையே யதார்த்தமாக நீங்கள் கவனித்தால் சுய முயற்சி இல்லாமலேயே இறைவனுடைய முழுமைத்தன்மையை உணர முடியும் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே இவ்வாறாக பகவான் பல விஷயங்களை மிக ஆழமாக கூறியிருக்கின்றார். மும்மலங்களை விடுத்தால் இறைவனுடைய அருளை மிக எளிதாக பெறலாம் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே நான் என்பதை விட எனது என்பனவற்றை சற்றே விலக்குங்கள், உங்களுடைய அகங்காரத்தை விலக்கிவிட்டு என்னை உங்களுக்குள் உருவேற்றிக் கொள்ளுங்கள் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே எமது குழந்தைகளை, பகவான் தூய உணர்வுகளுடைய முழு நிறைவாக இருக்கின்றார், தூய உணர்வாக இருக்கின்றார். சத்தியத்தின், மனிதநேயத்தின், உண்மையின், நேர்மையின், வஞ்சகமில்லா தன்மையினுடைய முழுமை பிறப்பிடமாக இருக்கின்றார். பகவான் எதன் மீதும் பற்றற்றவராக இருந்தார். வாழ்நாள் முழுவதும், வாழ்ந்த காலத்திலும் சரி, இன்றளவும் சரி, அவருக்கு எதுவுமே தேவையாக இருந்தது கிடையாது. நம்முடைய ஆவலுக்காக நம்முடைய வழிபாட்டை மிக ஆழமாக ஏற்றுக்கொள்கின்றார். ஆகவே அவரே தூய உணர்வுகளுடைய திரளாகவும் ஆசை, கோபம் மற்றும் உணர்ச்சிகள் அடங்கிய அமைதியுறும் இடமாகவும் திகழ்கின்றார். சுருக்கமாக அவர் எதிலும் விருப்பமற்றவராக, சார்ந்தவராக, எந்த ஒரு தன்மையிலும் அவர் இணங்காதவராக, முழு நிறைவானவராக திகழ்ந்திருக்கிறார் வாழ்நாள் முழுவதும். சகல புண்ணிய தீர்த்தங்களும் புண்ணிய கஷேத்திரங்களும் குருவினுடைய பாதங்களிலேயே இருக்கின்றன என்பது பகவானுடைய வாழ்ந்த காலத்தில் அவர் காண்பித்த ஒரு நிகழ்வு மூலம் தெரிந்திருக்கின்றது. ஒரு பக்தன் அவன் புண்ணிய சேத்திரங்களுக்கு செல்ல விரும்புகின்றான். ஆனால் பகவானோ காசியும் கங்கையும் என்னுடைய விரலில் இருக்கின்றது, அங்கே அந்த புனித நீரை நீ பருகுவாயாக என்று தன்னுடைய இரண்டு விரலுக்கிடையில் அந்த புனித நீரை வரவழைத்து காண்பிக்கின்றார். அந்த பக்தன் அதனை ஆழமாக உட்கொண்டு அவனுடைய ஆவலை தீர்த்துக் கொள்கின்றான். இவ்வாறாக பகவான் அனைத்து புண்ணிய நதிகளும் புண்ணிய தீர்த்தங்களும் எம்மிடமிருந்து உருவாக்கப்படுகின்றன. ஆகவே யானே அனைத்திலும் அனைத்துமாக இருக்கிறேன் என்று பகவான் கூறுகின்றார். அவ்வாறு இருக்கையில் குருவை விடுத்துவிட்டு, குருவின் பாதங்களை விட்டுவிட்டு வேறு தீர்த்த யாத்திரைகள் ஏன் செல்ல வேண்டும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆகவே புதையல் குருவின் உருவில் இருக்கும் மிக ஆழமான ஒரு உயர்வுத்தன்மையாக இருக்கின்றது. செல்வங்களை தேடி காடுகளில் அலைந்து திரிய வேண்டுமா என்ன எமது குழந்தைகளே? ஆகவே குருவே அனைத்துமாக இருக்கின்றார். குருவே சகல புண்ணிய தீர்த்தங்களிலும் புண்ணிய சேத்திரங்களுடைய முழுமைத்தன்மையாக இருக்கின்றார். ஆகவே நாம் பாவித்த பாவனைக்கு ஏற்றாறு போல தன்னை முழுமையாக மாற்றிக்கொள்கின்ற தன்மையாக குரு இருக்கின்றார். ஆகவே இங்கு நாம் ஆழமாக பின்பற்ற வேண்டியது ஆத்மார்த்தமான பிணைப்பும் முழுமை சரணாகதியும் நம்முடைய ஆழ்மனதை ஒரு சிறப்பான தன்மையில் உருவேற்றி வைத்துக் கொள்ளுதலும், மிகுந்த விழிப்புணர்வோடு நாம் நம்மை கவனித்து சாட்சியாக இருப்பதும், நான் எனது என்கின்ற அந்த தன்மை விடுத்துவிட்டு அனைத்திலும் அனைத்துமாக இருக்கின்ற அந்த இரையாற்றல் நமக்கு அனைத்தும் வழங்கியிருக்கின்றது. ஆகவே அவனின்றி எதுவும் அசையாது. நம்முடைய ஒவ்வொரு செயலையும் அவனே நிர்வாகம் செய்கின்றான், இயக்குகின்றான், இயங்க வைக்கின்றான் என்பதை நாம் முழுமையாக ஏற்றுக்கொண்டு வாழ்ந்தோம் என்றால் அங்கே குருவினுடைய அந்த முழுமைத்தன்மை உணர்ந்து நாம் விரைவில் ஒரு உயரிய நிலையை எட்ட முடியும் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே சகல புண்ணிய தீர்த்தங்களும் புண்ணிய கஷேத்திரங்களும் குருவினுடைய பாதங்களிலேயே இருக்கின்றன. ஆகவே நாம் குருவை விட்டுவிட்டு வேற தீர்த்த யாத்திரைகள் செல்ல வேண்டிய அவசியமில்லை. ஆகவே புதையில் குருவினுடைய உருவில் இருக்கும் பொழுது செல்வங்களை தேடி அலைய வேண்டிய அவசியமும் நமக்கு தேவையில்லை எமது குழந்தைகளை. ஆகவே சாய் சரிதத்தை நீங்கள் ஆழமாக படித்து பகவானுடைய பரிபூரண ஆசியை பெறக்கூடிய தன்மையில் அது இருக்கின்றது. அதில் இருக்கின்ற ஒவ்வொரு எழுத்துக்களும் பகவானுடைய முழுமைத்தன்மையை, முழுமை ஆற்றலை உள்ளடக்கியதாக இருக்கின்றது எமது குழந்தைகளாகவே பகவானுடைய அற்புதங்களை படிக்க படிக்க விலை மதிப்பில்லாத ஞானம் மற்றும் பக்தி உண்டாகின்றது. அவரது கதைகள் சராசரி மனிதர்களுடைய வாழ்க்கையில் நல்ல தெளிவையும் கர்ம வினைகளை போக்கக்கூடிய ஒரு சக்தியாகவும், நாம் எவ்வாறு வாழ வேண்டும், எவ்வாறு வாழக்கூடாது, இந்த வாழ்வியல் தர்மத்தில் இருக்கின்ற சாதக அசாதாரண சூழலை, அதாவது நாம் வாழ்வில் நமக்கு ஏற்படுகின்ற இக்கட்டுகளை, இடர்பாடுகளை எவ்வாறு தடுத்து ஆட்கொண்டு நாம் நம்மை நாமே ஒரு சிறந்த உயரிய தன்மை கடைத்தேற்றிக் கொள்ள பகவான் பல்வேறு நிலைகளில் உவமானங்களோடு சாய் சரிதத்தில் அறிவுறுத்தி கொண்டு இருந்திருக்கின்றார். அவருடைய வாழ்க்கை வரலாறை நாம் எவ்வாறு வாழ வேண்டும், எவ்வாறு வாழக்கூடாது, நாம் ஒரு இகஜக யோகியாக வாழ்வது எப்படி, சமச்சீரான வாழ்க்கை வாழ்வது எப்படி என்பதெல்லாம் பகவானுடைய சாய் சரித்திரத்தில் மிக ஆழமாக எடுத்துரைக்கப்படுகின்றது. ஆகவே மிக ஆழமாக நான் என்கின்ற அகந்தையின்றி நாம் படித்தால் கண்டிப்பாக நல்ல தெளிவை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். பகவானுடைய போதனைகளை யார் ஒருவர் உள்வாங்கி மிக ஆழமாக ஏற்றுக்கொள்கின்றார்களோ அவர்களுக்கு அஷ்டாங்க யோகம், தியான பெருமிதம் செய்த அளவிற்கு நன்மைகள் தானாக வந்து சேர்கின்றது எமது குழந்தைகள். இதன் காரணமாக வாழ்வில் பேரானந்த பெருநிலையை எட்டக்கூடிய அளவிற்கு நாம் உயர்ந்திருக்க முடியும். முதலில் இந்த நிலைக்கு செல்ல முடியாவிட்டாலும் பகவானுடைய சாய் சரித்திரத்தை படிக்க படிக்க நம்மை நாமே உணர்ந்து கொள்ள முடியும். நமக்குள் இருக்கின்ற பகவானுடைய முழுமைத்தன்மை உணர்ந்து அவரோடு இன்னும் இன்னும் ஆழமாக பிணைந்து கொள்ளக்கூடிய வழியாக சாய் சரித்திரம் இருக்கின்றது. ஆகவே சாய் சரித்திரத்தை முடிந்தளவு ஒரு பக்கமாவது தினமும் படித்து அதில் இருக்கின்ற உயரிய கருத்துக்களை நீங்கள் ஏற்றுக்கொண்டு உள்வாங்கி பின்பற்றி உங்களுடைய வாழ்க்கை ஓட்டத்தில் நிலைப்படுத்திக் கொண்டால் கண்டிப்பாக ஒரு மிகச்சிறந்த ஒரு உயரிய தன்மையை பெற்றுவிட முடியும் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே பகவான் கூறியிருக்கும் அறிவுரைகள் நமக்குள் நம்பிக்கை ஏற்படுத்துகின்ற அஸ்திவாரமாக இருக்கின்றது. ஆகவே நாம் அனைவரும் அதனை ஆழமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். பகவானுடைய சாய் சரித்திரம் நமக்கு அனைத்து யோகத்தன்மையும் பல ஆண்டுகள் பூஜித்த பலாபலனை மிக விரைவில் அதற்கான தீர்வையும் பலனையும் கொடுக்கக்கூடிய தாரக மந்திரமாக வழியாக இருக்கின்றது பகவானுடைய சாய் சரித்திரம். ஆகவே நீங்கள் உங்களுக்கு அனைத்தும் தெரிந்திருந்தாலும் பல முறை படித்திருந்தாலும் ஒவ்வொரு முறை படிக்கும் பொழுதும் அவர் அதன் மூலமாக நமக்கான தீர்வையும் குழப்பத்திற்கான ஒரு உந்து சக்தியையும் தெளிவான பாதையும் காண்பித்து நம்மை வாழ்க்கையில் சிறக்க வைக்கின்றார். ஆகவே நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து நிலைமாறாது நீடித்த பொறுமை காத்து தினமாக பகவானுடைய பெயரை உச்சரித்து விசுவாசித்து பகவானுடைய சங்கத்தில் நிலை பெறுவோம். சாயை பணிவோம். அண்ட சராசரமெங்கும் சாந்தி நிலவ நாம் அனைவரும் உறுதுணையாக இருப்போம். வாழ்க வளமுடன், நலமுடன் வாழ்க. வாழ்வோம், வாழ்விப்போம். ஓம் சாய்ராம். அல்லாஹ் மாலிக். நன்றி, வணக்கம்.
சாய் சா.